தயவு கூர்ந்து கழக தோழர்கள் அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டு, இப்பொழுது இந்த கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற கள்ளச்சாராய உயிரிழப்புகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இப்பொழுது கோஷம் வழங்கும் போது நீங்கள் சொல்ல வேண்டும்.
கள்ளக்குறிச்சியினுடைய 58 பேரை மரணத்திற்கு நீதி கேட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்களையெல்லாம் வழி நடத்தக்கூடிய கழகத்தினுடைய காவல் தெய்வம் புரட்சி கலை.
கழகத் தலைவர், எங்களுடைய தலைவர் மறைந்தாலும் எங்களிடம் வாழ்ந்து கொண்டிருக்கும் கேப்டன் அவர்களுடைய அருளாசியோடு கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி அன்னியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க அன்னியார் அவர்களுடைய தலைமையில் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற கள்ளசாராய உயிரிழப்பு காரணமாக தமிழகம் முழுவதும் இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அதாவது தமிழகத்தில் நடைபெறும் அட்டூழியத்தையும் அநியாயத்தையும் தட்டி கேட்கும் விதமாக எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி அவர்களுடைய தலைமையில் இன்னைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சென்னை மாவட்டத்துக்கு உட்பட்ட 7 மாவட்டங்களின் சார்பில் இன்றைக்கு தம்பி எங்களுடைய இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவருடைய தலைமையில் இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று மாலை வள்ளுவர் கோட்டம் என்று சொன்னார்கள். காலையில் நான் திருவள்ளூரில் வந்து 3 மாவட்டத்து சார்பில் ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்தால் காவல்துறை மேடை தரல, இடம் அனுமதி தரலன்றாங்க. இது தமிழகம் முழுவதும் தான் தரல. நாங்கள் வந்து ஒரு அநியாயமாக நடந்துக்கல. நாங்கள் அநீதியை, நடக்கிற அநீதியை தட்டி கேட்கும் விதமாக தான் இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து அன்னியார் அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்காங்க. மக்களுக்கான போராட்டமாக இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தின்னு இருக்கோம். இது வந்து எங்களுக்கான போராட்டம் கிடையாது, தமிழக மக்களுக்கான போராட்டம். அதாவது கள்ளக்குறிச்சியில் நடந்தது வந்து ஒரு சாதாரண சம்பவம் கிடையாது. இன்னைக்கு பெருமளவில் எப்படி அரசு அனுமதியோட நல்ல சாராயம் விற்குதோ அதே போல இந்த அரசு அனுமதியோட தான் கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் விற்கிறாங்க. அதை குடிச்சதுன்னா இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கே பாதிச்சிருக்காங்க. அதை குறித்து அன்னியார் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சாங்க. கள்ளக்குறிச்சியில வந்து இன்னைக்கு அரசு சொல்லுது 58 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்கன்னு. நாங்க சொல்ல, ஊடகமும் தமிழக அரசும் தான் சொல்லுது இந்த வார்த்தையை. இன்னும் பல பேர் வந்து அபாய கட்டத்தோடு இருக்காங்க. பல பேர் வந்து கண் பார்வை இழந்திருக்காங்க, பல பேர் கை கால்களை இழந்திருக்காங்க, பல குடும்பங்கள் சீரழிஞ்சு இருக்குது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் என்ற கிராமமே வந்து சுடுகாடா மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் வரும் காலகட்டத்திலேயாவது இந்த தமிழக மக்கள் விழித்துக் கொள்ளாவிட்டால் தமிழ்நாடே சுடுகாடாகும் இந்த ஆட்சியில் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
10 லட்சம் வாங்க சொல்லியிருக்காங்க. 10 லட்சம்.
10 லட்சம் வழங்குறத வந்து கூட எங்க அண்ணியார் வந்து என்ன 10 லட்சம் வழங்குறத தடை செய்யறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சில ஊடகங்கள் கேட்டாங்க. ஒரு சிலர் கேட்டாங்க என்ன கூட போன் பண்ணி, என்ன 10 லட்சம் கொடுக்கறத அவங்க அண்ணி தடுக்கிறாங்களான்னு. எங்க அண்ணியார் தடுக்கல. 10 லட்சம் கொடுத்து ஊக்கப்படுத்தாதீங்க, அந்த மக்களை பாதுகாக்கும் விதமாக அங்க இருக்கிற அதிகாரிகளையும் காவல்துறை அதிகாரிகளையும் கலெக்டரையும் சஸ்பெண்ட் செய்தது போதாது, அவர்களை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். அவர்களிடம் இருந்து பணத்தை பெற்று கள்ளச்சாராய வியாபாரிகளிடம் சொத்துக்களை முடக்கி அந்த பணத்துல நீங்க அந்த மக்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. இந்த 10 லட்சம் கூட ராணுவ வீரர்கள், எல்லையில போராடுற ராணுவ வீரர்கள் கூட இந்த 10 லட்சம் கிடைக்கல. அதே மாதிரி பல்வேறு விபத்துகள்ல இருக்கிற விவசாயிகள், பல்வேறு அரசு ஊழியர்களுக்கு கூட இந்த 10 லட்சம் கிடைக்கல. கள்ள சாராயம் காய்ச்சப்பட்டு அதை குடித்து இறந்த ஒரு சிலருக்கே 10 லட்சம் கொடுத்தாங்கன்னு தான் கேட்டாங்களே தவிர எங்க அந்நியார் வந்து கொடுத்தது தப்புன்னு சொல்ல வரல. ஆகையினால் இது வந்து மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக.
திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணி கட்சியில இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து நேற்று இதே இடத்துலதான் ஸ்டேஜ் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அவங்களுக்கு அனுமதி வழங்கப்படுது, உங்களுக்கு ஏன் அனுமதி வழங்கப்படல?
அவங்களுக்கு அனுமதி அவங்களுக்கும் மறுக்கப்பட்டது. இது நாடு முழுவதும் தெரியும். விடுதலை சிறுத்தைக்கு வந்து தடுக்கப்பட்டது. கூட்டணியை விட்டுட்டு போயிடுவாங்களோன்ற ஏக்கத்துல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க.
பயம்.
எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நாங்களும் மக்களுக்கு தான் போராடுறோம், அவங்களும் மக்களுக்காக தான் போராடுறாங்க. ஆகினால எங்களுக்கு அனுமதி கொடுத்தாலும் இந்த மக்களுக்கு தான் நாங்க விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம்.
நீங்க வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கீங்க. பூரண மதுவிலக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து இதை நடைமுறைப்படுத்தும்னு நீங்க நம்புறீங்களா?
ஏங்க, ஏற்கனவே தமிழக முதல்வர் அவர் வீட்டு வாசப்படியிலேயே அவங்க முதலமைச்சர், இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர், அன்றைய எடப்பாடியார் ஆட்சி இருக்கிறப்போ எதிர்கட்சி தலைவர் இருந்தார் மு க ஸ்டாலின். அந்த கனிமொழி அக்கா இருக்காங்க பாருங்க எம்பி, அந்த அம்மா எல்லாருமே சேர்ந்து மனித சங்கிலி அமைத்து கருப்பு சட்டை அணிந்து நாங்க மதுக்கடைகளை நிரந்தரமாக மூடுவோம், எங்கள் ஆட்சி வந்தால் நாங்கள் மதுக்கடையை மூடியே தீர்வோம், முதல் கையெழுத்திடுவோம் சொன்னார். ஆனா இன்னைக்கு வரல, அது நடக்கல, நடக்க போறதும் கிடையாது. ஆகையினால் இன்றைக்கு நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டம் என்றைக்காக இருந்தாலும் இந்த தமிழக மக்களுக்கு எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த மூவர்ண கொடியோடு இந்த மக்களுக்காக நாங்கள் அணிதிரள்வோம் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கொள்ளிடக்கரை விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சுற்றி கல்வராயன் மலைகள் இந்த பகுதிகளில் தான் அதிகமாக கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுதா வந்து சொல்றாங்க. இது நிறைய பேர் இப்போ வந்து அதை போலீஸ் இப்போ வந்து அதை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த பகுதிகளை சுற்றி ஏன் வந்து அரசு வந்து எந்த நடவடிக்கையும் இத்தனை ஆண்டு காலமா எடுக்காத
அதுதான் முதலமைச்சர் ஸ்டாலினே சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை முன்னாள் அமைச்சருங்க எம்எல்ஏங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த 58 பேர் உயிரிழப்புக்கு நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
இரண்டு இரண்டு திமுக அதிமுக இருவருமே.
அது கூட மாற்று கருத்து வேற என்ன இருக்கு? அதனால இந்த மக்களுக்காக எந்த பிரச்சனையா இருந்தாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் குரல் கொடுக்கும், துணை நிற்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த ஆளுங்கட்சிக்கு எதிரான இந்த ஆர்ப்பாட்டம்.
இந்த ஆளுங்கட்சிக்கு எதிரான இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளான மக்கள் தேமுதிக சார்பாகவும் பொதுமக்களும் கலந்துக்கிட்டு நல்லா சிறப்பிச்சாங்க. மக்கள் மத்தியில வந்து இந்த ஆட்சிக்கு எதிரான கோஷம் அதிகமாக உரைக்குது. ஆனா மக்களோட ஆவேசம் வந்து ஆதங்கம் வந்து கண்டிப்பா திமுகவுக்கு இது ஒரு நல்ல முடிவு கட்டம். திமுக இனியும் இது மாதிரி வந்து நிர்வாகக்கேடான ஒரு சம்பவம் நடத்துச்சுன்னா இது கொஞ்சம் கூட நல்லதில்லை. மக்களை தயவு செய்து எந்த விதத்திலையும் வஞ்சிக்க வேணாம். மக்களுக்கு ஆதரவாக தான் ஆட்சி நடத்தணும். மக்களுக்கு சேவை செய்ய தான் நம்ம இருக்கோம். தேமுதிக எடுத்திருக்கிற ஆர்ப்பாட்டம் எல்லா கட்சியும் நடத்துது. ஆனாலும் தேமுதிகவுக்கு இருக்கிற ஒரு வரவேற்பும் எழுச்சியும் மக்களோட வரவேற்பும் எல்லாரும் மற்ற கட்சி மேல அதிருப்தியை நம்ம நல்லா தெரியுது. மக்களோட ஆதரவு தேமுதிகவுக்கு என்னைக்கு இருக்கும். மக்களுக்கு தேமுதிக என்னைக்குமே கூட துணை நிற்கணும். நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் மூலயமா மக்களுக்கு ரொம்ப நம்பிக்கையோட நாங்கள் உறுதுணையா இருப்போன்றதை, சகோதரத்துவமா உங்களுக்கு பக்கபலமா இருப்போன்றதை உறுதியா சொல்றோம். கண்டிப்பா இனிமேல இருந்து தயவு செய்து நல்ல ஒரு ஆட்சி வரணும், நல்ல ஒரு இது நடக்கணுன்றதுக்காக மக்கள் உங்களுக்கான இதுவை நீங்களே முடிவெடுத்து பார்த்து உங்களோட வாழ்க்கையை வந்து நீங்களே நிர்ணயிச்சிங்கன்னு நான் மக்களை தாழ்மையா கேட்டுக்கிறேன்.